தள்ளியது ஆறாம் தேதி பாக்குறேன் ஏழாம் தேதி புரொட்டஸ்ட் பண்ணுங்க கட்சியை உடனே திரட்ட முடியாது ஒரு நூறு வழக்கறிஞர்களாவது நம்முடைய வழக்கறிஞர்கள் வீதிக்கு வர வேண்டும் அடுத்த நாள் போராட்டம் நடத்தணும் நானே வந்து தலைமை தாங்கிறேன் நீங்க நடத்திட்டு போங்க நான் சொல்லல ஏன்னா நான் ஒரு அட்வொகேட்டா என்ரோல் பண்ணிருக்கிறேன் அந்த தம்பி தான் அட்வொகேட் ஆனா அட்வொகேட் இல்லையா அவனுக்காக எல்லா பார் அசோசியேஷனும் வெளியே வரா அங்க நின்னவங்களும் அட்வொகேட்ஸ் தான் அவன் யாருன்னு சட்டையில எழுதியிருக்கா என்ன சாதின்னு அவன் முகத்துல ஏதாவது அடையாளம் இருக்கா என்ன மதம்னு எப்படி பார் அசோசியேஷன் வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது அதாவது இந்தியாவின் தலைமை நீதிபதி இருக்கிற உட்கார்ந்து இருக்கிறவரும் அடிப்படையில் ஒரு வழக்கறிஞர் தானே அவரு ஒரு வழக்கறிஞரா இருந்துதான் பிறகு நீதிபதியாக எழுவிட்டாய் வராரு அவர் மேல எடுத்து வீசினதுக்கு ஏன் உங்களுக்கு யாருக்குமே பதறல பதைக்கல கோபம் வரல ஆத்திரம் வரவில்லை அதை எதிர்த்தல்லவா ஒவ்வொரு பார் அசோசியேஷனும் வீதிக்கு வெளியே வந்திருக்கணும் போராட்டம் நடத்தி இருக்கணும் கண்டன தீர்மானம் நிறைவேற்றி இருக்க வேண்டும் கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்க வேண்டும் என்ன என்ன மாதிரியான புரிதல் இது என்ன அணுகுமுறை இது ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கிறது வியப்பாகவும் இருக்கிறது எப்படி இவங்க எல்லாம் சிந்திக்கிறார்கள் ஜனநாயகத்திற்கு இங்க இடமே இல்லையா ரெண்டு மூணு பார் அசோசியேஷன்ல எனக்கு எதிராக கண்டன தீர்மானமே போடுறாங்க வேற எந்த தலைவரையாவது அந்த மாதிரி வழிமுறிச்சு நிக்க முடியுமா சரி திருமாவனுடைய பாதுகாப்பு என்ன அப்படின்னு யாராவது பேசியிருப்பாங்களா நான் அதை பொருட்படுத்தவே இல்லை நான் உடனே டிசி என்ற லைனுக்கு வந்தாரு சார் என் தம்பி தெரியாம எதுவும் பண்ணிருப்பாரு விடுங்க அவரை வந்து ஸ்டேஷன்லாம் கொண்டு போதிங்க தயவுசெய்து அவர் வெளியே அனுப்புங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்ப கூட அவர் என்ன சாதி என்ன மதம் அவர் வடவை கேட்டா எதுவுமே எனக்கு தெரியாது உங்க அங்க மறியல் பண்றாங்க யாரு சார் அங்க இருக்கிறாங்க ரஜினிகாந்த் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க போனை கொடுங்க உன்னே போனை கொடுத்தேன் ஏன் பா இது போய் பிரச்சனையாக்குறீங்க கலைஞ்சு போங்க பெருசாக்காதீங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்க வேண்டாம் பார்வையா கம்ப்ளைண்ட் எழுதிட்டு இருக்காங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம் எதுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க ஒரு சிம்பிள் மேட்ரு இது சாதாரணமான விஷயம் இதுக்கு வந்து டிசி சுந்தரவடி வேலையே சாட்சி அவருடைய போன்ல தான் பேசினேன் ஆட்டோ ரெக்கார்டு இருந்தாலும் இருக்கும் அவர் கொடுத்தாருன்னா நம்ம சோஷியல் மீடியாவில் போடலாங்க நான் பேசினது நாம் அதை சாதாரணமாக தான் எடுத்துக்கிட்டோம் இடங்கள் இது ஒன்னா ரெண்டா இந்த முப்பத்தஞ்சு அஞ்சு வருஷத்துல நான் சந்திச்சது ஒன்னா பல பல நேரங்களில் கல்லெடுத்து அடிச்சு நம்ம வெளியே சொல்லல நம்முடைய பேனட்ல அடிச்சிருக்கிறாங்க செருப்பு எடுத்து தூக்கி காட்டியிருக்கிறாங்க எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு எதையுமே நம்ம பொருட்படுத்தல அது அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கிற செய்தி அதனால அவன் ஆத்திரப்படுறான் அப்பதான் நான் சொன்னேன் கல்லெடுத்து வீசக்கூடிய தம்பிகள் ஒரு நாள் பூவெடுத்து வீசுவார்கள் அப்படின்னு நான் சொன்னேன் எதையுமே கிடையாது ஆக்சிடென்ட்ல என் முகத்துல இந்த காயம் ஏற்பட்டு நான் வந்து வேடச்செந்தூர்ல இருந்து திண்டுக்கல் ஹாஸ்பிட்டல்ல போயிருக்கிறேன் நான் கொஞ்சம் சுயநினைவு வந்து இருந்தப்ப பத்திரிகையாளர் வந்து கேட்டான் சார் இதுல பிஎம்கே எம் இருக்குமா சதி செய்திருக்குமா பாட்டாளி மக்கள் கட்சி தான் உங்களை வந்து கொல்ல முயற்சி முயற்சித்தார்களா நான் அவனை கடுமையா கோபிச்சேன் என்னப்ப தேவையில்லாத கொஸ்டின் கேக்குறீங்க அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படிலாம் கிடையாது அப்படின்னு அதான் இல்லைன்னு சொன்னேன் அதை வச்சு நான் அரசியல் பண்ண விரும்பல இப்ப போராட்டத்தை நிறுத்த உடனே ரஜினிகாந்த் எல்லாம் சொன்னாங்க நாம வந்து போராடி இருக்கணும்னா அவனை அரசு பண்ண சொல்லி எங்க தலைவருடைய பாதுகாப்புக்கு ஒரு பெரிய கேள்விக்குறின்னு சொல்லி நாம வந்து போராட்டம் நடத்தி அவன் மேல எஃப்ஐஆர் போட வச்சு அவனை அரசு பண்ண வச்சிருந்தம்னா நம்ம மேல இப்படி யாரும் திரும்பி இருக்க மாட்டாங்க நீங்க போராட வேண்டாம்னு சொன்னதனால வந்த விளைவுதான் இது அப்படின்னு சொன்னாங்க பரவாயில்ல இது வந்து நான் மறுபடியும் சொல்றேன் இதுல பிஜேபி ஆர் எல்லாம் இருக்கிறாங்க இதை தாண்டி இன்னொரு அரசியல் இருக்குது இருந்தது பார் கவுன்சில் எலக்ஷன் வரப்போகுது பார் கவுன்சில் எலக்ஷன் வரப்போகுது அதை காஸ்ட் போலரைசேஷனுக்காக சாதியவாதிகள் இதை ஊதி பிரிக்கிட்டாங்க பார் கவுன்சிலுக்குள்ள இருக்கிற சாதியவாதிகள் ஒவ்வொருத்தனுக்கும் அமுல்ராஜ் திருமாவளவன் அவங்க ஒரே காஸ்ட் அமுல்ராஜுக்கு எதிராக இதை அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் பண்றாங்க அமுல்ராஜுக்கு எனக்கும் பார்க்கிற இடத்துல அலுவலர் சொல்லிட்டதோட சரி அவர் அவருடைய அரசியல் நம்முடைய அரசியல் இதுவரை ஒரு நாளும் விசிகே அவர் வந்ததில்லை அவர் இருக்கிற அரசியலுக்கு நான் போனதில்லை அவர் எலெக்ஷன்ல நின்று என் வந்து இதெல்லாம் ஆதரவு கேட்டதில்லை அவருக்கு ஆதரவா விடுதலை சிறுத்தைகளின் வழக்கறிஞர் சிங்கம் போய் பிரச்சாரமும் பண்ணது கிடையாது அவருடைய சொந்த செல்வாக்கில் அவர் ஜெயிச்சு வந்தார் அவர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் ஆனா எப்படி முடிச்சு போடுறா பாருங்க ஏன்னா சாதியவாதிகள் எப்போதுமே சாதியவாதமா தான் சிந்திப்பாங்க தலித்துகள் ஒருபோதும் சாதியவாதமா சிந்திச்சதே கிடையாது அப்படி சிந்திச்சதே கிடையாது அதுலயும் விடுதலை சிறுத்தைகள் அப்படி நினைச்சது கிடையாது யாருக்கிட்டே அப்படி உறவானது கிடையாது அவர் வந்து தலித்து அதனால எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க போய் அவர்கிட்ட ஏதாவது கேட்டமா நம்ம அறிக்கை விடுங்கன்னு சொன்னோமா கிடையாது ஒண்ணுமே கிடையாது அந்த ஃபுட்டேஜ் கேட்டா அது முறைப்படி எழுதி கொடுத்தாதான் இந்த சந்திரமோகன் திலீபன் வந்திருக்கிறாரு ஏதோ போய் பயங்கரமா தாக்கிட்டாரு நாங்களும் நினைச்சுக்கிறோம் நாங்க போல ரெண்டு கையை வாங்குறாரு வீடியோ பார்த்தா அது கை அவ்வளவுதான் கொட்டூரமாக தாக்கினார் அப்படின்னு போடுறாங்க அது மூணு மூணு தடவை போது ஒரு தடவை முடிவில் இப்படி தட்டுக்கிறாரு அவர் தலையில கூட ஓகே அடிக்கல ஆனா கொட்டூரமாக தாக்கினார்கள் கடுமையாக தாக்கினார்கள் அவர் ஏன் உள்ள போனாருன்னு தெரியல எப்படி அவர் அவர் ஏதாவது காடு வாங்க போனாரான்னு தெரியல எவ்வளவு இதுக்கு என்ன காரணம்னா பார் கவுன்சில் எலக்ஷன் ஒரு காரணம் காஸ்ட் போலரைசேஷனுக்காக உடனே திருமாவளவன் வந்து திருமாவுடைய ஆட்கள் வந்து உள்ள பூந்து அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக திருமாவளவனை நிறுத்தி அதன் மூலமா ஒரு காஸ்ட் போலரைசேஷனை உருவாக்குறது அப்படியே சாதி ரீதியாக எல்லா இடங்களிலும் தகவல் கொடுத்து அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க விடாதீங்க அங்கங்க தீர்மானம் போடுங்க அங்கங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துங்க பிஆர் கவாய் மீது செருப்பு வீசியதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துங்கள் என்று சொல்ல ஆளே இல்லை தீர்மானம் போடுங்கள் என்று சொல்ல ஆளே இல்லை நெருமை தோழர்களே இது ஒரு புரிதலுக்காகத்தான் சொல்லுகிறேன் நாம் எப்பவும் ஜனநாயக பாதையை விட்டு விலக வேண்டாம் நாம் எப்போதும் சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராக செயல்பட வேண்டாம் நாம் எந்த சாதிக்கு எதிராகவும் சாதி அடிப்படையில் செயல்பட தேவையில்லை வன்கொடுமைகளை கண்டிப்போம் அது வேறு ஆணவக் கொலைகள் நடந்தால் கண்டிப்போம் சாதிய வன்கொடுமைகள் நடந்தால் கண்டிப்போம் அது இந்த சாதி அந்த சாதி என்பதற்காக அல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்போம் அவ்வளவுதான் யார் பாதிக்கப்பட்டாலும் நிற்போம் அது நமக்கு சாதி ஒரு அளவுகோல் கிடையாது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கிறது அந்த சக்திகள் சனாதன சக்திகளாக இருக்கிறார்கள் அந்த சக்தியிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கு முன்பு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் அதுதான் நாம் முன்னால் இருக்கிற சவால் அந்த அடிப்படையில் நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் இப்படிப்பட்ட ஜனநாயக சக்திகள் நம் கருத்தியலோடு உடன்பட்டு இருக்கிறார்கள் என்பதே நமக்கு மிகப்பெரிய பலம்